வாங்க, தென்னிந்திய வரலாற்றையே புரட்டி போட்ட ஆனா பெருசா யாருக்கும் தெரியாத ஒரு சம்பவத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது 1756ல நடந்த திருநெல்வேலி நெருக்கடி. அதிகாரம், கடன், துரோகம், இது மூணும் சேர்ந்து பின்னப்பட்ட ஒரு கதை இது.
இந்த கேள்விய கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு பெரிய சக்தி கொஞ்சம் கொஞ்சமா எப்படி சரிய ஆரம்பிக்குதுங்கிறதுக்கு நாம பார்க்க போற இந்த சம்பவம் ஒரு சரியான உதாரணம்.
பாருங்க, 1756ல வெறும் 3 மாசத்துல மொத்த கதையும் எப்படி மாறுதுன்னு. மார்ச் மாசம் ஒரு பெரிய தோல்வி. அடுத்த மாசமே ஏப்ரல்ல அதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வராங்க. ஆனா என்னாச்சு தெரியுமா? ஜூலைல அந்த தீர்வே ஒரு பெரிய சண்டைக்கு காரணமா மாறிடுது.
சரி, நம்ம கதையோட முதல் கட்டத்துக்குள்ள போலாம். அதாவது திருநெல்வேலி மாகாணமே ஒரு குழப்பத்துல இருக்கு. அங்கிருந்த ஆளுநர் மாஃபிஸ்கானோட தலைமை எப்படிப்பட்ட சிக்கல்ல இருந்துச்சுங்கிறத பத்தி தான் இப்போ பார்க்க போறோம்.
இந்த அரசியல் சதுரங்கத்துல முக்கியமான ஆட்டக்காரர்கள் இவங்க தான். யார் யார் பக்கம் யாருக்கு விசுவாசமா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்து நடக்க போற திருப்பங்கள் எல்லாம் நமக்கு நல்லா புரியும். வாங்க பார்க்கலாம்.
அப்போதைய திருநெல்வேலிய ஒரு பத்திக்கு தயாரா இருக்கிற நெருப்பு பெட்டி மாதிரி நீங்க நினைச்சுக்கலாம். பூலித்தேவன் மாதிரி பல கிளர்ச்சி தலைவர்களால ஆளுநர் மாஃபிஸ்கானுக்கு தொடர்ந்து சிக்கல். அவரோட கட்டுப்பாடு கொஞ்சம் கொஞ்சமா நழுவி போயிட்டே இருந்துச்சு.
அப்படியே மாஃபிஸ்கானோட வீழ்ச்சிக்கு என்ன காரணம்னு பாப்போம். அவருக்கு ரெண்டு பக்கமும் பெரிய நெருக்கடி. இந்த தோல்விகளால தான் வெளியிலிருந்து ஒருத்தர் தலையிட வேண்டிய சூழ்நிலையே உருவாகுது.
முதல்ல போர்க்களத்துல ஒரு பயங்கரமான அடி. களக்காடுல நடந்த சண்டையில மாஃபஸ்கான் ஒரு படுதோல்விய சந்திச்சாரு. புலித்தேவனும் திருவிதாங்கூர் ராஜாவும் ஒன்னு சேர்ந்து இவரோட படைய சும்மா சிதறடிச்சிட்டாங்க. சொல்லப்போனா அவரோட அதிகாரத்துக்கு விழுந்த முதல் பெரிய இடி இது.
யோசிச்சு பாருங்க, இந்த தோல்வி எவ்ளோ பெருசுன்னு. மொத்தம் 700 வீரர்கள், அதுல காலாட்படை, குதிரைப்படை எல்லாமே அடங்கும். அத்தனை பேரும் ஒரே நாள்ல எதிரிகள் கையில கைதியா மாட்டிக்கிட்டாங்க. இது ஒரு சாதாரண தோல்வி இல்ல, ஒரு ராணுவ பேரழிவு.
ஒரு பக்கம் போர்க்களத்துல தோல்வின்னா இன்னொரு பக்கம் கருவூலமும் காலி. ஆமா, மாஃபஸ்கான் கிட்ட சுத்தமா காசு இல்ல. தன்னோட படைவீரர்களுக்கு சம்பளம் கொடுக்கவோ இல்ல கம்பெனிக்கு கட்ட வேண்டிய பணத்தை கட்டவோ முடியாம திண்டாடினாரு.
பாத்தீங்களா, நிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்குன்னு கம்பெனி தளபதியே சொல்றாரு. சம்பளம் குடுக்கலன்னா நம்ம படை வீரர்களே எதிரிங்க பக்கம் போயிடுவாங்க, அப்போ இப்போ இருக்கிறத விட பெரிய குழப்பம் வந்துரும்னு எச்சரிக்கிறாரு. இது வெறும் பண பிரச்சனை இல்ல, விசுவாசத்தையே கேள்விக்குள்ளாக்குற ஒரு பெரிய நெருக்கடி.
சரியா, இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு கிழக்கிந்திய கம்பெனி ஒரு புது பிளானோட உள்ள வருது. மாஃபஸ்கான் பிரச்சனைக்கு இவங்க ஒரு தீர்வு வச்சிருந்தாங்க. ஆனா அது யாருக்கு சாதகமான தீர்வுங்கிறது தான் இங்க கேள்வி.
1756 ஏப்ரல் 28
கம்பெனி ஒரு அதிரடியான ஐடியாவோட முன்னால வந்துச்சு. அது என்னன்னா, திருநெல்வேலியோட நிர்வாகத்தையே குத்தகைக்கு விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, நீங்க கேட்டது சரிதான். மொத்த மாகாணத்தையும் குத்தகைக்கு விடுறது. இந்த ஒப்பந்தத்தோட மதிப்பு எவ்ளோ தெரியுமா? அப்பாப்பா, 36 லட்சம் ரூபா. ஒரு நிர்வாக பிரச்சனைய இவ்ளோ பெரிய காசு புழங்குற ஒரு வர்த்தக ஒப்பந்தமா மாத்துனாங்க பாருங்க. அதுதான் கம்பெனியோட கணக்கு.
சரி, இந்த ஒப்பந்தத்தை ஓகே பண்ண வைக்கிறதுக்கு பின்னாடி நடந்த அரசியல் வேலைகளை பத்தி பார்க்கலாம். குறிப்பா அப்போதைய நவாப் முகமது அலி மனசே இல்லாம இதுக்கு எப்படி சம்மதிச்சாருங்கிறது ஒரு சுவாரஸ்யமான கதை.
சனத் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒன்னும் இல்ல, ஒரு அதிகாரப்பூர்வமான ஆவணம். ஒரு பட்டயம் மாதிரி. ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு அதிகாரத்தை மாத்தி கொடுக்கறதுக்கு சட்டப்படி அங்கீகாரம் தர்ற ஒரு டாக்குமெண்ட்.
அப்போ இந்த அதிகார மாற்றத்தை எப்படி நடத்த பிளான் பண்ணாங்கன்னா, முதல்ல கம்பெனி தீர்த்தப்போ முதலி கூட ஒப்பந்தத்தை ஃபைனல் பண்ணுது. அடுத்து நவாப் கிட்ட இருந்து ஒரு சனத் வாங்கணும். நவாபும் மனசே இல்லாம ஒப்புக்கிட்டு அந்த சனத் கூட சில பரிசுகளையும் அனுப்பி வைக்கிறாரு. கடைசியா தீர்த்தப்ப முதலி கிட்ட அந்த பகுதியோட நிர்வாகத்தை முறைப்படி ஒப்படைக்கிறாங்க. எல்லாம் பேப்பர்ல பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா நிஜத்துல அப்படி நடந்ததா?
ஆனா வெளியில பார்க்க எல்லாம் சரியா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய அவநம்பிக்கை ஓடிட்டு இருந்துச்சு. நவாப் கம்பெனிக்கு எழுதின ஒரு பிரைவேட் லெட்டர்ல என்ன சொல்றாரு பாருங்க, என்னால முதலியின் மீது என் நம்பிக்கையே வைக்கவே முடியாது அப்படின்னு. இதுல இருந்தே தெரியலையா இந்த மொத்த பிளானுமே எவ்ளோ ஒரு பலவீனமான அடித்தளத்துல கட்டப்பட்டுச்சுன்னு.
இப்போ நாம கதையோட கடைசி கட்டத்துக்கு வர்றோம். இங்கதான் அசல் ட்விஸ்டே இருக்கு. கம்பெனி கொண்டு வந்த அந்த தீர்வு எப்படி ஒரு புது, முன்னாடி இருந்ததை விட ரொம்பவே ஆபத்தான ஒரு பிரச்சனைக்கு வழிவகுத்துச்சுன்னு பார்க்கலாம்.
ஜூலை 22, 1756 தீர்த்தப்ப முதலி பொறுப்பேத்துக்கிட்டாரு. ஆனா மாஃபஸ்கான் சும்மா போகல. இதுதான் கதையோட முக்கியமான திருப்புமுனை. பதவியை விட்டு அமைதியா போறதுக்கு பதிலா பதவி நீக்கம் செய்யப்பட்ட அதே மாஃபஸ்கான் ஒரு புது புரட்சிக்கு தலைமை தாங்க ஆரம்பிச்சாரு.
இங்க நடந்தத பாருங்க. நேத்து வரைக்கும் எதிரிகளா இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு கூட்டாளிகளா மாறிட்டாங்க. யாரு? பூலித்தேவன், வடுகரை பாளையக்காரர், மைசூர் ஹைதர் அலி, இவங்க எல்லாரும் மாஃபஸ்கானோட பரம எதிரிகள். ஆனா இப்போ அவங்க கிட்டேயே போய் தனக்கு ராணுவ உதவி செஞ்சா நிலம் தர்றேன்னு ஒரு புது டீல் பேசுறாரு. அவரோட விரக்தி எந்த அளவுக்கு போயிருக்குன்னு பாருங்க.
மாஃபிஸ்கான் உடனே வேலையில இறங்கிட்டாரு. புதுசா வந்த நிர்வாகத்தை கொலைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணாருன்னா, தன்னோட பழைய எதிரிகளுக்கு எல்லாம் தூது அனுப்புனாரு. மத்த பாளையக்காரர்களை எல்லாம் கம்பெனிக்கு எதிரா செயல்படச் சொல்லி தூண்டி விட்டாரு. முக்கியமா அவரோட பழைய எதிரியான பூலித்தேவன் கிட்ட இருந்து உடனடியா ஆதரவு வாக்குறுதியையும் வாங்கிட்டாரு.
இதுல இருக்கிற முரண்பாட்டை பாத்தீங்களா? ஒரு ஒழுங்க கொண்டு வரணும்னு செஞ்ச ஒரு வேலை கடைசில அவங்க யார மாத்துனாங்களோ அதே ஆள் தலைமையில ஒரு பெரிய கலவரத்துக்கு காரணமா அமைஞ்சிடுச்சு.
இந்த மாதிரி ஒரு அரியணைக்கான ஆட்டத்துல விஸ்வாசம்ங்கிறது ஒரு ஜெயிக்கிறதுக்கான தந்திரமா, இல்ல நம்மளையே காலி பண்ற ஒரு பலவீனமா? யோசிச்சு பாருங்க.